உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, கடந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பொன்னான ஆண்டு என்று சொல்லலாம். காரணம், கோச்சார ரீதியான ஏழரை நாட்டு சனி உங்களை விட்டு விலகியது ஒன்று. நல்ல தசாபுத்திகள் நடந்தவர்கள் அந்த ஏழரை நாட்டு சனியினால் எந்த துன்பமும் அனுபவித்திருக்க முடியாது. அதே தசாபுத்திகள் கெட்டவர்களுக்கு பல்வேறு விதமான இன்னல்கள் அவரவர் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி உறவுகள் பகை, நண்பர்கள் எதிரியாகுதல், பல்வேறு விதமான தடைகள், ஏமாந்து போனது. தனுசு ராசி கடந்த 7.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்த நலமகாராஜா கதையெல்லாம் சொல்லி அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இனி என்ன செய்யலாம், what is next? முதல்ல ஒரு டைரியை வாங்கிடுவோம். தனுசு ராசி ஒரு டைரி. இந்த டைரியில் என்ன செய்கிறோம்னா, அந்த 2024 உங்களுக்கு எல்லாருக்குமே உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகள் உங்களுக்கும் என்னுடைய 2024ஆம் ஆண்டு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 நான் ஒரு 3 வகையான ஒரு ஆஸ்பெக்டில் நான் உங்களை கொண்டு போகணும்னு பார்க்குறேன். என்னென்னா, வருட பலன்கள், வருட ஜாதகம். 1 இயருக்கு நீங்கள் தசா புத்திகள் என்ன நடக்குது, அந்த ஒரே புத்தியே ஒரு வருஷத்தில் என்ன அந்தரங்கள் நடக்குது, அந்த அந்தரத்துக்கு என்ன பலன், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது. அதே மாதிரி கோச்சார பலன்கள், ஜென்ரல் predictions. ஏன்னா கடந்த 7.5 வருஷத்தில் உங்களுடைய அனுபவங்கள்லாம் நிறைய கசப்பான அனுபவங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் ஒரு வீடியோவாக பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். வீடியோ விருப்பமுடையவர்கள், என்னை அறிந்தவர்களும் என்னை புரிந்தவர்களும் என்னுடைய வாடிக்கையாளர்களும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். 1 இயர் அதுக்கு உண்டான வீடியோ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் சித்திரை, இதுனா தை மாதமாக, தை மாசின்னு அடுத்த தை வரைக்கும் பார்ப்போம். ரைட். அடுத்தது தசாபுத்தி பலன்கள். மூல நட்சத்திரம் ஒரு சுக்கிர திசையை பேஸ் பண்ணி சூரியனுக்கு வருவீங்க. மாணவ மாணவிகள், உங்களுக்கு என்னுடைய ஆலோசனை காத்திருக்கிறது. உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு பரிசாக 10th படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அதே மாதிரி +2 படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக கொடுக்க போகிறேன். அதை என்னுடைய வாட்ஸ்அப்பில் அதை உங்களுக்கு வேண்டிய தேவைப்படக்கூடியவர்கள் டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிறந்த ஊர், அதே மாதிரி உங்களுடைய பெயர், என்ன படிக்கலாம்னு கேளுங்க, அழகாக சொல்கிறேன். உங்களுடைய விருப்பம்னு ஒன்று இருக்குது. சார் எனது விருப்பம் சார், நான் ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு அல்லது கலெக்டர், இவங்க டாக்டரு, இப்படி உங்கள்கிட்ட இருக்கா அந்த எண்ணங்களையும் போடுங்க. அதை இலவசமாக, ஏன்னா நீங்களே படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு ஜோதிடம் சொன்னால் அது ஒரு தகப்பனாட்டு இருக்கக்கூடிய ஸ்டேஜில் மகன்கிட்ட கையேந்தி வாங்குற மாதிரி ஆகிடும். 10த்தும் +2க்கும் இலவசம். என்ன படிக்கலாம், சரியா? ரைட். அதே மாதிரி உங்களுக்கு அந்த கேது திசை மூலம் ஒரு கேது 3 வருஷம், சுக்கிரன் 23 வருஷம். சின்ன வயசுலேயே சுக்கிர திசை வந்ததுன்னா அது வந்து விளையாட்டில் கவனம், பொழுதுபோக்கில் கவனம், ஒரு அசால்ட்டுத்தனம், ஒரு பிடிப்பு இல்லாத சூழல், அதுபோக கடந்த 7.5 வருஷம் 7.5 சனி, இது எல்லாமே இந்த மாணவ மாணவிகளை கொஞ்சம் பாதிச்சிருக்கலாம். ஞாபக மறதி, கவன தடுமாற்றம் இதெல்லாம் இருந்திருக்கும். அதை சரி செய்கிறதுக்கு நான் அழகாக பண்ணித்தரேன். ஏன்னா 2024 உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள், கதவுகள் திறந்து கிடக்கிறது. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு கோச்சார ரீதியாக பலன்களின்படி கதவுகள் திறக்கப்படுகிறது. தட்டுங்கள், திறக்கப்படும். நீங்கள் தட்டுறதுக்கு தயாராக இருக்கணும். நிறைய தனுசு ராசிக்காரர்கள் தட்டுறதில்லை. வாய்ப்புகள் வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா அதை பற்றி கவலை இல்லை. வாய்ப்புகளை நாம் தேடி செல்ல வேண்டும். அதுக்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். பாருங்க, இந்த ராசி தான் இப்போதைக்கு 5இல் குரு, 4 மாதம் இருக்கும் இந்த ஏப்ரல் 30 வரைக்கும். அப்புறம் இங்கே போயிடும். இங்கேருந்து உங்கள் ராசியவே பார்க்கறதுனாலையும் சனி பாருங்க, சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு 2023 ஜனவரி 17ஆம் தேதி 16ஆம் தேதி அந்த இன்பிட்வீன் கேப்பில் டிரான்சிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெட்ரோகிரேட் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகி போனது டிசம்பர் 20. இந்த 20க்கு மேலே தான் உங்களுக்கு இந்த இடத்துக்கு நிரந்தரமாக இந்த சனி டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அதனால் இந்த மூன்றாம் பாவகத்தில் 3, 6, 10, 11 அல்லது 11ல் தீய கோள்கள்லாம் இருந்தால் என்னுடைய அனுபவத்தில் நல்லா இருக்கு. அந்த ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்புகள் மிக மிக முக்கியம். இந்த உலகத்தில் இன்றைக்கி எல்லாமே வந்து வாய்ப்புகள் தேடி அலையக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திட்டீங்கன்னா நல்லது. ரைட். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி ஆச்சு 30ஆம் தேதி அக்டோபர் மாதம். இது என்ன செய்யும் தனுசு ராசிக்கு? 10இல் கேது, 10இல் ஒரு பாவியாவது இருக்கணுங்கிறாங்கல்ல. இது தொழில் வகையில் சேஞ்சஸ் கொடுக்கும். வேலையில் மாற்றம், தொழிலில் மாற்றம், 10ஆம் பாவகம். ஏற்கனவே 7.5 நாட்டு சனி இருந்து விலகுனதுனால கடந்த 7.5 ஆண்டுகள் உங்களுக்கு 2 பார்ட் வீடியோ போட்டிருக்கேன். சனி பயிற்சி பலன்கள் பாருங்கள். ராகுகேது பயிற்சி எப்படியெல்லாம் வேலை செய்யும், அதாவது மூல நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பித்து உத்திராடம் 1ஆம் பாதம் வரைக்கும் 9 பாதங்களுக்கு 60 நாட்கள் வீதம் இது எப்படியெல்லாம் செயல்படுங்கிறத போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். 10இல் கேது தொழில் வகையில் மாற்றங்களை உருவாக்கும். 4இல் ராகு என்ன செய்யும்? பொதுவாக வீடு, வாகனம் இதெல்லாம் சேஞ்சஸ் வரலாம். பழைய வாகனத்தை கொடுத்து வேறு வாகனம் வாங்குறது, வீடு மாறுறது, புதிய வீடு, அதிலெல்லாம் புதிய வீடு கட்டும்போது ஜாதகத்தை பார்த்து கட்டுங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு வந்து பொதுவாக வடக்கு. உங்கள் மனைவியினுடைய ஜாதகத்தை பார்க்கணும். மனைவியினுடைய ராசிக்கு தான் திசையை செலக்ட் பண்ணணும், உங்களுக்கு இல்லை. வீடு மனையாள், மனையை ஆளக்கூடியவள் மனையாள். அப்போ அந்த வீடு அவங்க பேருக்கு கட்டுற மாதிரி இருந்தால் அவங்க இடம் இருந்தால் செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு 4ல் ராகு இருக்கும்போது கட்டுமான வேலைகளை ஆரம்பித்து திடீரென்று பாதி நின்று போச்சுன்னா உங்களுக்கு 4ல் கேது இருக்கும்போது உங்களை யார் கட்ட சொன்னதுன்னு ஒரு ஜோசியர் கேட்பார். அதனால தான். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால இது இந்த ஏப்ரல் கடைசி வரைக்கும் நல்லா இருக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் குரு ஒன்றும் இல்லை சார், 6ஆம் இடத்துக்கு போகுது, கடன் வாங்குவீங்க, லோன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது பார்த்துங்க தான் ஜென்ரலாக கோச்சார பலன்கள் இந்த வருஷம். அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள் மூல நட்சத்திரம் 23 வயசு வரைக்கும் இந்த மாணவர்கள் சோதிக்கப்படலாம். ஏழரை சனி மைண்ட் அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கலாம். அதுக்கு அடுத்தது பூராடம். பூராடமாக இருந்ததுனாக்கா சூரிய திசை ஒரு போயிட்டுருக்கும். சுக்கிரன் 20/6, சந்திரன் சூரியன் அல்லது சந்திரனில் இருப்பாங்க. சந்திரன் நல்ல இடத்துல தான் இருக்குது, சந்திர திசை நன்மை செய்யும். அடுத்தது செவ்வாய் திசை, என்ன நட்சத்திரம்? உத்திராடம். அவங்க வந்துட்டு சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கனால சூரியன் 3, சந்திரன் 13 to 20, 20க்கு மேலே ராகு திசை. அந்த தனுசு ராசியும் ராகு திசையும் ஒரு வீடியோவை போடலாம். தனுசு ராசி வந்து நேர்மையும் அப்பழுக்கற்ற ஒழுக்கமும் நல்ல பண்புகளும் நம்பர் 2ல் போய் சம்பாதிக்க விருப்பம் இல்லாதவராகவும் இருப்பார்கள். ராகு என்பது அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி உங்களை கோடீஸ்வரன் ஆக்குறாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பேராசை பெருநஷ்டம் யாருக்குன்னா தனுசு ராசிக்கு. அதனால் ராகு பெரிய கோடிகளை கொட்டி கொட்டி கொடுத்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் கொடுப்பான். எனக்கு தெரிஞ்ச ஒரு தனுசு ராசி அற்புதமான மனிதர், ஷேர் மார்க்கெட்டில் கோடிக்கணக்கான ரூபாய் இழந்துட்டார் ராகு திசையில்.
ஆக ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாதகத்தை பாருங்கள். ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க, அவசரப்படாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய 3 நட்சத்திரத்தையும் கவர் பண்ணி, ஒன்று சுக்கிரன் மாணவர்கள், சூரியன் மாணவர்கள், சந்திரன் அந்த வாலிப வயசு, அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கவனம். அடுத்தது செவ்வாய் ராகு என்பது தொழில் வந்து எச்சரிக்கையாக செயல்படுதல். இதெல்லாம் ஒரு லாஜிக்கோடு சொல்கிறேன். 2024 ஒரு பக்கம் சனி பெயர்ச்சினால உங்களுக்கு நன்மை செய்யும். இந்த சனி பெயர்ச்சினால என்ன நன்மை சார்? 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்திலே ஆட்சி. அந்த ஆட்சி பெற்ற கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யும். இப்போ நீங்கள் எந்த மாதிரியான எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உண்டு. கடந்த காலங்கள் உங்களுக்கு அனுபவங்கள். டைரி எடுத்து எழுதி கொள்ளுங்கள். 2024 டைரி. கடந்த காலங்களில் நடந்த தவறுகள், கடந்த காலத்தில் உங்களுக்கு நடந்த சோதனைகள், வேதனைகள், தவறவிட்ட சாதனைகள், இது எல்லாமே எழுதிட்டீங்கன்னா வருங்காலம் இந்த வருஷம் கனெக்ட் வித் யூனிவர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் யார், நான் எப்படிப்பட்டவன், எனக்கு உண்டான தேடுதல் என்ன, எனக்குன்னு சில சிம்பத்தி, சிலபஸ், சிஸ்டமேட்டிக் எதுனாலும் சொல்லலாம். எனக்குன்னு சில தனி கொள்கைகளை நான் உருவாக்கியவன். ஏன்னா 12 ராசிகளில் தனக்குன்னு ஒரு கொள்கையை உருவாக்குற ராசி எதுன்னா தனுசு ராசி. பெரிய காரியம், இளவு வீட்டில் போனால் சாப்பிடாது, அங்கே எல்லாம் சாப்பிட்டு தானே இருக்காங்க. எனக்கு பிடிக்காது சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி பிடிச்சவங்கள்ட்ட தான் உறவு கொள்வது, உறவாடுறது. பிடிக்கலைனாக்கா திரும்பி கூட பார்க்கறது இல்லை. அடுத்தவங்கள்ட்ட யார்கிட்டையும் யாகசம் கேட்கறது இல்லை, முடிஞ்சால் யாகசம் கொடுப்போம். அதே மாதிரி ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு தரம் தாழ்ந்து செயல்படுறதில்லை. இதெல்லாம் நிறைய வந்து உங்களுக்கு நெல் கவனி செல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்களை பற்றி நிறைய பேசியிருக்கேன், கொஞ்சம் பின்னோக்கி போங்க. மொத்தம் ஒரு 1300 வீடியோஸ் இருக்குது, அதில் பார்த்துக்கோங்க. அடுத்தது, உங்களை ஏன் தயார் செய்ய வேண்டும் என்றால், உங்களுடைய தவறுகளை நீங்களே திருத்தி கொண்டால் உண்டு. அப்படி நிறைய அனுபவங்கள், கசப்பான அனுபவங்கள் கடந்த 7.5 ஆண்டுகளில் உங்களுக்கு நடந்திருக்கும். தசாபுத்தி கெட்டவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அதை எல்லாமே நினைவு கூர்ந்து உங்களுக்கு நான் 2 வீடியோ போட்டிருக்கேன். சனி பெயர்ச்சி பலன்கள் வீடியோ போய் பாருங்கள். இனி what is next, அடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லியிருப்பேன். இந்த நிகழ்ச்சியில் 2024 ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. வாய்ப்புகளை தேடி செல்லுங்கள், அது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சான்சஸ் நிறைய இருக்குது.
ஒரே இடத்தில் வேலை பார்த்தோம், சம்பளம் குறைவாக இருந்தது, புதிய வேலையை தேடலாம், என்ன படிக்கலாம் என்பதை என்னால் முடியவில்லை, அதை என்னிடம் அனுப்புங்கள், நான் அழகாக உங்களுக்கு பக்குவமாக எடுத்து உரைக்கிறேன். படித்துவிட்டு வேலை கிடைக்காமல் தன்னுடைய தகுதிக்கு திறமைக்கும் படிப்புக்கும் உண்டான வேலை இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு ஏழரை தான் ஒரு காரணம். இனி நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி ஏழரை நாட்டு சனியில் நிறைய பணம் கட்டி வெளிநாடு சென்று ஒரு சிலரை ஒட்டகம் மேய்க்க வைத்தார்கள் சொல்லுவாங்க அந்த காலத்தில். நல்ல தனுசு ராசி பாவம், அதை போய் கரடு முரடான வேலைகளை செய்ய சொல்லி மூட்டையை தூக்க சொல்லி வெயிட்டை அது அந்த நிலை மாறி இனி புதுசாக வேறு ஏதாவது நிறுவனங்களுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா வேலை கிடைக்கும். அதற்கு அடுத்தது தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ படித்து அரியர்ஸ் இருந்தால் அதை கிளியர் பண்ணிடுவீங்க. கிளியர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை கிடைக்குமான்னா ட்ரை பண்ணிங்கன்னா இப்போ கிடைக்கும். ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், குறைந்த சம்பளத்தில் இருக்கக்கூடியவர்கள் வேறு வேலையை அல்லது வேறு நாடு அல்லது வேறு நிறுவனம் இது தாராளமாக மாறலாம். சொந்தமாய் தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள், வேலை கடைசி வரைக்கும் பார்த்தாச்சு, வயசு 40 ஆச்சுன்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து உங்களுக்கு பிடித்த ஜோதிடர், ஏனென்றால் நீங்கள் எப்படி நீங்களே ஒரு அரை ஜோசியராக இருப்பீங்க, உங்களுக்கே சில பாதி கால்குலேஷன்லாம் தெரியும். அதில் உங்களுக்கு ஃபேவரபுளானவங்களை தேடி அவர்களை சந்தித்து அவர்களுடைய ஆலோசனை கேட்டு அந்த தொழிலில் ஈடுபடுவது சால சிறந்தது. அதன் பிறகு ஆல்ரெடி பிஸ்னஸ் நான் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் என்ன தொழில் பண்ணலான்னு உங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர்கிட்ட கேட்காம செஞ்சேன். ஒரு லக்கணத்தை தூக்கி போட்டால் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிதுன லக்கணம் தனுசு ராசி என்ன தொழில் செய்யலாம்? ஒன்று லக்னாதிபதியினுடைய தொழில், பள்ளிக்கூடம், ஆசிரியர், டீச்சிங், கம்யூனிகேஷன்ஸ், விளம்பர நிறுவனங்கள், அதே மாதிரி கமிஷன் பேஸ், ஆன்லைன் ட்ரேடிங். எப்படி பார்த்தீங்களா? 10ஆம் பாவகம் உணவகம், ராகு 10ஆம் இடத்துல அல்லது 10 குடைவன் குரு, ராகு தசை நடக்குது, உத்திராட நட்சத்திரம். அழகாக ஒரு நல்ல அசைவம் அல்லது அசைவம், சைவம் அல்லது அசைவம், எனிவன் அழகாக ஆத்மார்த்தமாக ஒரு உணவகத்தை செய்யணும், எல்லாரும் சாப்பிட்டுட்டு வாழ்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெருந்தன்மையான ராசி யாருன்னா தனுசு. இப்போ லக்கணத்தை போட்டால் தான் இந்த தொழிலெல்லாம் நான் சொன்னேன், சரிங்களா? இது தெரியாமல் உங்கள் ஜாதகத்துக்கு சம்பந்தம் இல்லாத தொழிலை ஏழரையில் யாரையும் கேட்காம போட்டு போட்டு காசை போட்டு போட்டு கடைசியில் சக்ஸஸே பண்ண முடியல அப்படிங்கிறவங்க தயவுசெய்து வாங்க, உட்காந்து பேசுவோம்.
அழகாக நான் எடுத்து தரேன். 3 ஆப்ஷன்ஸ் தரேன். ஒன்று லக்கணம், ஒன்று 10ஆம் பாவகம், அடுத்தது ராசி. இது மூணை சார்ந்து தான் ஒரு மனிதன் அந்த ஜீவனத்தை பெற முடியுங்கிறது என்னுடைய கருத்து. என்னுடைய லக்கணம், என்னுடைய ராசி ரெண்டுமே ஒரே பிளானட் குரு. குருவின் தொழில் ஜோதிடம். அந்த ஜோதிட ஆலயம், ஆலயம் என்பது தூய்மை. அழகாக உங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி கேட்பார், நேற்று ஒருத்தர் கேட்டார், சார் என்ன சார் இது 3 நிமிஷம்தான் ஒருத்தர் பேசுகிறாரு, 5000 ரூபா வாங்கிட்டு நல்லா இருப்பீங்க போங்க போங்கங்கிறாரு, நீங்கள் எவ்வளோ நேரம் என்கிட்ட பேசுனீங்கன்னு கேட்டேன். சார் இது வரைக்கும் 28 நிமிஷம் முடிஞ்சிருக்கு சார். நான் ஒரு குருவுடைய லக்கணம் ராசியாக இருப்பதால் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அறிந்து தெரிந்து புரிந்து அதற்கு பார்வையாளர் வரிசையில் நான் அமர்ந்து உங்களுடைய, ஏன்னா நீங்கள் டைம் எடுத்திருக்கிறீங்க அப்பாயின்மெண்ட்டு, எதுக்காக? உங்களுக்கு புலப்படாத சில விஷயங்களை என் மூலமாக அறிந்து கொள்வதற்கு, உங்களுக்கு புலப்படாத சில விஷயங்களை நான் சொல்வதற்கு நேரம் எவ்வளவு நேரமாகும்னு எனக்கே தெரியாது. அதுபோன்று ஒவ்வொரு ஜோதிடர்களும் தமிழ்நாட்டில் பிரபலம் என்பது எதுங்க பிரபலம்? யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டு 1 லட்சம் பேர் பார்த்தா பிரபலமா? இல்லை. ஒரு 1000 பேர் ஆர்கானிக்காக போதில்லை, அதுதான் பிரபலம். ஏன்னா அவங்க ரசித்து அதை நீங்கள் எவ்வளோ நேரம் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும் யூடியூப் ஸ்டுடியோவில், அதை நான் பார்ப்பேன். அதனால் நீங்கள் ஒரு தன்மையான அற்புதமான இந்த நிகழ்ச்சியில் ஏன் சொல்ல வரேன்னா, நீங்களும் நானும் ஒன்று. நீங்கள் தனுசு ராசினா நான் தனுசு லக்கணம். அப்போ நம்மளுடைய மென்டாலிட்டி என்னன்னா, ஒரு விஷயத்தை கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும் பொழுது அதில் தூய்மையும் அக்கறையும் பொறுப்புணர்வும் புரிந்துணர்வும் தனுசு ராசிக்காரங்கள்ட்ட இருக்குது. இது அந்த சொசைட்டி என்ன பண்ணுது, அவங்கள கபலீகரம் பண்ணிடுது. 28 நிமிஷத்தை நான் பிரித்து 4ஆக டிவைட் பண்ணி 4 அப்பாயின்மெண்ட் பார்த்துருந்தா நான் அது மாதிரி நினைக்கிறது இல்லை. சரின்னு சொல்கிறதுனால மணிக்கணக்கில் இழுக்கிறவங்களும் இருக்காங்கல்ல என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை. நானும் என்ன செய்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் வளைஞ்சு கொடுத்து போகிறேன். அது மாதிரி தான் நீங்களும் தொழிலில், வியாபாரத்தில், கடன் கொடுத்ததில் எல்லாத்துலேயும் நெளிஞ்சு வளைஞ்சு போகிறதுனால நீங்கள் எளிதில் ஏமாற்றப்படுகிறீர்கள். எல்லாத்துக்கும் சிஸ்டமேட்டிக் வைங்க. 2024 உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தனுசு ராசி சகோதர சகோதரிகள், சிஸ்டத்தை மாற்றுங்க. உங்களுடைய சிஸ்டத்தை நீங்கள் மாற்றினால் மட்டுமே தான் மாற்றம் என்பதில் மாற்றமில்லை. இல்லை என்றால் பழைய குருடி கதவை திருடின்னு ஒரு பழமொழி. அந்த 7.5 ஆண்டுகளில் எவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ணீங்க, அதையே நீங்கள் அப்படியே ரொட்டீனாக போகாதீங்க. ஏன்னா நீங்கள் உங்களை மாற்றிக்கிறது ரொம்ப சிரமம்.
அதனால் மாற்றிக்கோங்க. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தர ஒன்று. அடுத்தது படித்து முடிக்காமல் இருந்தவர்கள் முடிப்பீர்கள். அதற்கு பிறகு கிடைத்த வேலைக்கு செல்வீர்கள். ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் குறைந்த சம்பளம் நிறைந்த சம்பளத்துக்கு மாறும், அல்லது வேறு நிறுவனங்களுக்கு மாறும். ஏற்கனவே உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன தொழில் என்று அறியாமல் பார்த்து கொண்டிருந்தவர்கள் இனி உங்களுக்கான தொழிலை தேர்ந்தெடுத்து அதில் கவனத்தை செலுத்துவது நலம். அதன் பிறகு இதுவரை உள்ள உனக்கு ஒருத்தர் இலங்கை தமிழர் கனடாவில் மிகப்பெரிய பெயர் சொன்னால் தெரியக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. அந்த நிறுவனத்தில் இருந்து அவர் நல்ல நேர்மையாக வேலை பார்த்ததனுடைய பரிசு அங்கிருந்த மேலதிகாரினால பழிவாங்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு ஓனர்கிட்ட இருந்து அவரை பிரிச்சிடுறாங்க. இது அவரு ஒரு ஜோதிடரை கான்டாக்ட் பண்ணக்கூடிய எந்த ஹியூமனுமே ஒன்று இன்னோசென்ட்டாக இருக்கணும், அல்லது ஏமாந்தவங்களா இருக்கணும், அல்லது யாருனால வஞ்சிக்கப்பட்டவங்களா இருக்கணும். அவங்க தான் இப்போ ஏமாத்துறவர்கள், திருடர்கள், பொய்யர்கள். அவங்கெல்லாம் ஜோதிடம் பார்க்க வரமாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய நேச்சரை சொல்லிட்டாருன்னு என்ன பண்ணுறது? ஆக அவருக்கு நான் சொன்னேன், இந்த ஜனவரி மாதத்துக்கு மேலே நீங்கள் பாவம் அவரு அந்த இடத்த விட்டு இறங்கி வேறு எங்கே வேலைக்கு போனாலுமே யாருமே அவருக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நீ உயர்ந்த இடத்துல இருந்துட்டு அதை விட உயர்ந்த பதவி தானே போகணும். இது போன்று இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் இந்த 2024 ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நடந்த தவறுகள் என்ன, நாம் சாப்பிடணும் சார், ஜீவனம் வேணும். அதனால் ஏன்னா நான் சொன்னால் தனுசு ராசி கேட்டுக்குவீங்க, ஏன்னா நீங்கள் தான் உலகத்தில் அதிகம் பேர் என்னை பார்த்துருக்குறீங்க. அதனால் நடந்த தவறுகள்லாம் மறந்து அடுத்ததுக்கு போங்க. அழகாக திருமணத்துக்கு சொன்னோம், கல்யாணம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னோம். அதே மாதிரி ஆரோக்கிய கேடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல மருந்து, நல்ல மருத்துவமனை, நல்ல நட்பு மூலம் உங்களுக்கு கிறிஸ்டல் கிளாரிட்டியாக கிடைக்கும். பத்தில் கேது தொழில் வகையில் மாற்றங்கள் வரும், தொழில் வகையில் சேஞ்சஸ், வேலையில் மாற்றங்கள் வரும். நாலில் ராகு, வீடு வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜாதகத்தை பார்த்து அதை பிறகு செய்யுங்க. நாலாம் இடம் பொதுவாக திரேகம், அதே மாதிரி தாயார், அவங்களுடைய உடல்நலம் அக்கறை தேவை. அதே மாதிரி ஓவரால் உங்களுக்கு எல்லாமே இதில் கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். தசாபுத்தி பலன்களை ஜாதக ரீதியாக பார்த்து அடுத்த முடிவுக்கு வாங்க. டைரி எழுதும் பழக்கத்தை எடுத்துக்கொண்டு அதில் கடந்த காலத்தில் போன வருடம் நடந்த சாதனை, சோதனை, வேதனை எல்லாத்தையும் இது பண்ணி என்னுடைய போதனை அதோட என்னுடைய போதனையை இந்த அடுத்த பக்கத்தில் what is next, என்ன செய்யலாம், இந்த ஒரு வருட ஜாதக பலன்களை அழகாக வீடியோவாக பண்ணித்தரேன், அதை வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய கேள்விகளையும் அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். இந்த 1 இயரில் என்னென்னலாம் உங்கள் கேள்வி அதெல்லாம் அழகாக வீடியோவாக பண்ணி கொடுத்துட்டேன்னா அதை வந்து வச்சுக்கலாம். எந்த ஜோசியருமே வீடியோவாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒன்று அவங்க உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்ட போகிறாங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது அந்த அஸ்ட்ராலஜருக்கு அவங்களுடைய ப்ரிடிக்ஷன் மேலே நம்பிக்கை இருக்கணும். சும்மா ஆகோ ஓஹோ நீங்கள் எப்படி இருப்பீங்க சொல்லிவிட்டு அடுத்த வருஷம் நீங்கள் ஏன் கேட்க முடியும், கேட்பீங்களா? இது வரைக்கும் வீடியோக்கள் ஒரு 300க்கு மேற்பட்ட வீடியோக்கள் சமீப காலத்தில் ஆரம்பித்து அதை நல்லா வெற்றிகரமாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இது வருட பலன், இது ஃபுல் predictions இல்லை, அது 3 பார்ட் வீடியோ, அது வேண்டாம். இயர்லி ஒன்ஸ் ஒரு வருஷத்துக்கு நான் என்ன செய்யணும் அதை மட்டும் பாருங்கள். தரோவாக கிறிஸ்டல் கிளாரிட்டியாக சொல்கிறேன். 2024 மீண்டும் உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணுங்கள். நேற்று வரை நடந்ததை மறந்து விடுங்கள். நேற்று எத்தனையோ பேர் முதுகில் குத்தி இருப்பார்கள், எத்தனையோ பேர் ஏமாற்றி இருப்பார்கள். உங்களுக்கும் எனக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மறப்போம் மன்னிப்போம். நீங்கள் ராசி, நான் லக்கணம். மறப்போம் மன்னிப்போம். யாரையும் பழி வாங்கக்கூடாது, யாரையும் நாம் எதிர்த்து போய் அவங்க மேலே கேஸ் போடக்கூடாது, யாரையும் நாம் வஞ்சிக்கக்கூடாது, யார் மீதும் நாம் பொறாமைப்படக்கூடாது. இதெல்லாம் எடுத்துக்கங்க. நல்லவர்கள் எப்பொழுதுமே நல்லவர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதுக்கு சில லாக்டவுன், சில தடங்கல்கள்லாம், ஸ்பீடு பிரேக்கெல்லாம் வந்தது. இனி ஒத்தவை ஒத்தவையை ஈர்க்கும், இதுதான் பழமொழி, பிரபஞ்ச தத்துவம். பிரபஞ்சத்து கூட இணைங்க. எனக்குண்டான 4 பேர் நல்ல மனிதர்கள் யார், அவர்களுடன் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தணும். எழுதுங்க டைரியில், ஆட்டோமேட்டிக்காக நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சி தனுசு ராசிக்கு நில், கவனி, செல். எங்கெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணணும், எங்கெல்லாம் கவனிக்கணும், எங்கெல்லாம் நம்ம ஸ்பீடு எடுக்கணுங்கிறத இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.